நம்ம தோட்டத்து மிளகு அறுவடை செஞ்சு வந்திருக்குது. இது காம்போட இருக்குது. இப்போ நாங்கள் அதை வந்து தனித்தனியாக பிரிக்கிறோம், உதுத்து எடுக்கிறோம். இங்கே பாருங்க, இப்படிதான் இருக்கும் பச்சை மிளகு. இதை வந்து வெயிலில் போட்டு நல்லா காய வைக்கணும். இப்படி இப்படி கையில தான் நாங்கள் உதுத்து எடுக்கிறோம். இப்படி பண்ணாலே வந்துடும் ஈஸியாக. அந்த காம்பை மட்டும் எடுத்து போட்டுடணும். உதுத்ததை நல்லா வெயிலில் காய போட்டுடணும். இப்போ இது நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு விற்கிறதுக்காக தான் பாருங்கள் கையிலே உதுத்து எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நல்லா சுத்தமாக நம்ம கைப்பட எடுக்கணுமேன்ட்டு தான் நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த பழுத்த பெப்பர் தான் ஒயிட் பெப்பர். இதில் தான் செய்வாங்க. இங்க பாருங்க.